வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல சனிக்கிழமை வீடியோ போட்டேங்க. சனிக்கிழமை ராத்திரி போட்டது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, ஆறாறு நாள். இன்னைக்கு அமாவாசை. மொத்தம் ஒன்பது வண்டி வியாபாரங்க. ஒன்பது வண்டி வியாபாரம். இன்னைக்கு மட்டும் மூணு வண்டி காலையில இருந்து குடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். சார் பாத்தீங்கன்னா நம்மள தேடி நம்ம ஃபாலோவர் தான், நம்ம சப்ஸ்கிரைபர் தான். பக்கத்துல போளூர்ல இருந்து வராங்க. இந்த ஐ டென்னு போட்டிருந்தாங்களே, டிஎன் ஜீரோ சிக்ஸ் கே நாற்பத்தி ஏழு பத்து, ஐ டென்னு பதிமூணு மாடலு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க வண்டி. ஷோரூம் கண்டிஷனு, அவ்வளவு நல்லா இருக்கும் இன்ஜினு. என்னை நம்பி வந்தாங்க. நம்ம கொடுக்கறது எப்படினாலும் நெகோசியேட் பண்ணி பேசி வாங்கி கொடுத்துட்டேன். அவர்கிட்டே புக் கொடுக்குறேன். அவங்களுக்கும் வண்டி பத்தி தெரியும், சொல்லுவாங்க, கேட்டேங்க. வாங்கி
பிடிப்பா பிடிப்பா.
பிடிங்க பிடிங்க, எல்லாரும் பிடிங்க. அஞ்சு பேரா இருக்கீங்க. ஆ பிடிங்க.
சந்தோஷமா வச்சு.
ம் பேசுங்க பேசுங்க சார்.
சந்தோஷம் சந்தோஷம். Santhavasal Bismillah cars.
அப்போ நீங்க இருக்கட்டும், இருக்கட்டும்.
நாங்க இவங்களுடைய நம்பி இவங்களுடைய யூடியூப்னுடைய விளம்பரத்தை பார்த்து நாங்க வந்தோம். ஐ டென் கார் நாங்க எங்களுக்கு உண்மையிலேயே அது நல்லா பிடிச்சிருந்தது. நல்லா லோ பட்ஜெட்ல கார் கொடுத்தாங்க. நாங்க கே அவங்க சொன்ன ரேட்டை விட நாங்க கேட்ட ரேட்டுக்கு அவங்க இறங்கி வந்து நல்லா கார் கொடுத்தாங்க. ரொம்ப தெளிவா இருக்குது காருங்க. உண்மையிலேயே நல்லா இருக்குது. உண்மையிலேயே எங்களுக்கு ஹாப்பியா இருக்குதுங்க. நீங்க எல்லாரும் கார் வேணும்னா இங்க நம்பி வரலாம், வாங்கலாம், வாங்க. நாங்க போளூர்.
வணக்கம், நாங்க போளூர்லேருந்து வரோம். நாங்க வந்துட்டு இந்த வண்டி வந்து வந்து பார்த்தோம். ஏற்கனவே ரெண்டு முறை வந்து பார்த்தேன், இது மூணாவது முறை வந்து பார்த்தேன். பாய் கட்டணும்னாக்கா உண்மை பேசுறாரு, உண்மையா சொல்றாரு, உண்மையா பேசுறாரு. வண்டி நல்லா இருக்குது. நாங்க வந்து பார்த்து பேசணும், எங்க குடிச்சு பிடிச்ச ரேட்டு வந்து பேசணும், வாங்கி முடிச்சிட்டோம். க- கடவுள் மட்டும் நல்லபடியா நீங்க அமாவாசை வண்டி அஹ், வண்டி கொடுத்துட்டாரு. எங்களுக்கு மனசு என்ஜின் நல்லா இருக்குது.
இன்ஜின் சுத்தமா இருக்கும் சார்.
எங்களுக்கு வண்டியை சுத்தமா இருந்துச்சு. நல்லா எங்க நி- நிம்மதியா எங்க கேட்ட ரேட்டு படிச்சு கொடுத்துட்டாரு, திருப்தியா கொடுத்துட்டாரு. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வாங்க, வந்து வந்து கடவுள் கூட ஆசீர்வாதம் எல்லா வண்டி வாங்கிட்டு போங்க. ரொம்ப சந்தோஷம், மன திருப்தி, ரொம்ப நம்பிக்கைங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சார். நன்றி சார், நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
நல்லபடியா வச்சுங்க sir. Thank you sir, thank you sir, thank you thank you.
வண்டி அதே மாதிரி வச்சுக்கணும். என்னோட கருத்து அதான். என்ன சொல்றது?
பாய்.
சரி.
இந்த லோ பட்ஜெட் சும்மா சொன்னாங்கன்னு இதுதாங்க வந்துடும். கண்டிப்பா இப்ப வீடியோ போடுறேங்க. ஷாப் வீடியோ பிடிக்கிறேன். நிறைய வண்டிங்க இருக்கு, எல்லாமே போடுறேன். ஒரு இருபது வண்டிக்கு வீடியோ போட போறேன். கொடுக்குற பொருள் சுத்தமா வரும். ஒன்பது வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். இந்த ஆறு நாள்ல ஒன்பது வண்டி விற்கிறேன். தரமா கொடுக்குறேங்க. தரம் எல்லாம் கொடுக்க முடியுமா? தெளிவா கொடுக்கறனால தான் நம்மளோட வியாபாரம் ஆகுது. நல்ல வண்டி மட்டும் தான் நான் விற்பேன். நல்லா இல்லாத வண்டியை உள்ளே சேர்க்க மாட்டேன். இன்னொரு மான்சா ஒன்று வந்திருக்கு, சூப்பரா ஒயின் கலர்ல நல்லா இருக்கும். பக்கா கண்டிஷன்ல ஒரு மான்சா பர்பிள் கலர்ல வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். இதுவும் ஒரு தெளிவான வண்டி, ஹேர் பேக்கோட வீடியோல வந்திருக்கு. கண்டிப்பா நான் போடுறேங்க. இந்த வண்டியும் போடுறேன் பாருங்க. அடுத்தது எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடும் வேற லெவல்ல இருக்குங்க நம்மள்ட்ட. எல்லாமே நல்லா இருக்கும். நல்லா இல்லாத பொருள் நான் கொடுக்க மாட்டேங்க. எப்பவுமே சுத்தமா இருக்கணுங்க. தெளிவான வண்டி இருக்கணும். அப்டேட் பண்றது எல்லாமே தெரியாது. அமாவாசை மூணு வண்டி கொடுத்துட்டேங்க நான் இன்னைக்கு. மூணு வண்டி வியாபாரம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஒரே நாள். இன்னும் இன்னைக்கு வீடியோ போட்டீங்கன்னா நாளைக்கு எத்தனை வண்டி இருக்கணும் கடவுளுக்கு தான் தெரியும். சுத்தமா கொடுப்போம். கிளம்பிச்சுங்க.
பா பெட்ரோல்னு போடுங்கப்பா. சரியா? சரிப்பா சரிப்பா, போயிட்டாங்கப்பா, போயிட்டாங்க சார், போயிட்டாங்க கண்டிப்பா. இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நேர்ல வரீங்க, வந்து வேற லெவல்ல கொடுக்குறோம், எடுத்துன்னு போங்க எல்லாமே. நன்றிங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றவங்க நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா இருக்கும். நன்றிங்க.